அனைவருக்கும் வணக்கம். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். தைப்பூசத்திற்கு 6 நாட்கள் விரதம் இருக்கும் முறைகள் பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். இந்த வருடம் தைப்பூசம் வருகின்ற நாள் பிப்ரவரி 11, 2025 செவ்வாய்க்கிழமை. தை மாதத்தில் வருகின்ற பௌர்ணமி திதியும் பூச நட்சத்திரமும் ஒன்று சேர்ந்து வரக்கூடிய நாளை தான் நாம தைப்பூசமா கொண்டாடுறோம். முருகருக்குரிய மிகவும் சக்தி வாய்ந்த விரதங்களில் மிகவும் முக்கியமான விரதங்களில் ஒன்றுதான் இந்த தைப்பூசம். இன்னொரு விரதம் தான் சஷ்டி விரதம். இந்த தைப்பூச விரதத்தன்று நீங்க முருகப்பெருமானிடம் எதை நினைத்து நீங்க விரதம் இருக்கீங்களோ உங்களுடைய வேண்டுதலை நிச்சயம் முருகப்பெருமான் நிறைவேற்றுவார். அத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த தைப்பூசத்திற்கு விரதம் இருந்து முருகப்பெருமானின் அருளை நாம் எல்லோரும் பெறுவோம். பொதுவா தைப்பூசத்திற்கு நீங்க 48 நாட்கள் மாலை அணிந்து விரதம் இருக்கிறவங்க நீங்க டிசம்பர் எண்டிலேயே வந்து உங்களுடைய விரதத்தை வந்து தொடங்கியிருப்பீங்க. அதே மாதிரி 48 நாட்கள் விரதம் இருக்க முடியாதவங்க நீங்க 21 நாள் விரத முறையும் வந்து தொடங்கியிருப்பீங்க. உங்களால 21 நாட்களும் விரதம் இருக்க முடியல அப்படின்னா நீங்க 11 நாட்கள் விரத முறையும் தொடங்கியிருப்பீங்க. இந்த 3 விரத முறையும் எப்படி இருக்கணுங்கிற பதிவை வந்து நான் ஆல்ரெடி என்னோட சேனல்ல அப்லோட் பண்ணியிருக்கேன். அதே போல இந்த 3 விரத முறையும் நம்மளால கடைபிடிக்க முடியல அப்படின்னா நாம வெறும் 6 நாட்கள் மட்டும் முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்யலாம். இந்த 6 நாட்கள் முருகப்பெருமானுக்கு தைப்பூச விரதம் எப்படி இருக்கணும், இந்த தைப்பூச விரதத்தை கடைபிடிக்கும் முறைகள் பற்றி இந்த பதிவுல வந்து நாம பார்க்கலாம். நீங்க 6 நாட்கள் மட்டும்தான் நீங்க முருகருக்கு விரதம் இருக்கீங்க அப்படின்னா நீங்க உங்களுடைய விரதத்தை தொடங்க வேண்டிய நாள் வந்து பிப்ரவரி 6ஆம் தேதி. இந்த நாளுடைய இன்னொரு சிறப்பு வந்து என்ன அப்படின்னா இந்த நாள்ல தான் வந்து கிருத்திகையும் வருது. அதனால இந்த நாளை நீங்க உங்களுடைய தைப்பூச விரதத்தை வந்து தொடங்கலாம். பொதுவா நமக்கு வந்து முருகருக்கு விரதம் இருக்கணுங்கிற எண்ணம் வந்து நமக்கு அதிகமா இருக்கும். ஆனா சில பல காரணங்களால நீங்க 48 நாட்களோ இல்லது 21 நாளோ 11 நாளோ உங்களால இருக்க முடியாம இருக்கலாம். அப்படி இருக்கிறவங்க நீங்க எளிதா வந்து இந்த 6 நாள் விரத முறையை வந்து தேர்ந்தெடுத்துக்கலாம். நீங்க விரதம் இருக்கீங்க அப்படின்னா அதற்கு முன்னதாகவே வந்து என்ன அப்படின்னா உங்க வீடு ஃபுல்லாவே வந்து கிளீன் பண்ணிக்கணும். உங்க வீடு ஃபுல்லாவே கிளீன் பண்ணிட்டு உங்க பூஜை அறையும் எல்லாமே கிளீன் பண்ணிட்டு நீங்க விரதம் ஸ்டார்ட் பண்றீங்க இல்லையா, அதாவது பிப்ரவரி 6ஆம் தேதி அந்த அன்னைக்கு காலையில 6 மணிக்கே எழுந்து குளிச்சுட்டு நீங்க பக்கத்துல இருக்கிற முருகர் கோயிலுக்கு போய் நீங்க மாலை போட்டுட்டு வந்துக்கலாம். நீங்க மாலை அணிந்து விரதம் இருக்கீங்களா, நீங்களாவே வந்து மாலை போடக்கூடாது, குருசுவாமிகள் வச்சுதான் வந்து மாலை போடணும். அடுத்து சிலர் வந்து என்ன அப்படின்னா மாலை அணியாமலே வந்து விரதம் இருக்கலாமான்னு கேக்குறீங்க. நிச்சயமா வந்து மாலை அணியாமலும் வந்து நீங்க முருகருக்கு விரதம் வந்து இருக்கலாம். அடுத்ததா நீங்க கோயில மாலை போட்டு வந்துட்டீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் பூஜையெல்லாம் பண்ணிட்டு உங்களுடைய அன்றாட வேலைகளை வந்து நீங்கள் செய்யலாம். நீங்கள் இந்த 6 நாட்களுமே வந்து காலையும் மாலையும் குளிச்சுட்டு முருகப்பெருமானுடைய புகைப்படங்களுக்கு பூக்கள் எல்லாம் வச்சு அலங்கரிச்சுட்டு, உங்ககிட்ட முருகர் சிலை இருந்தாலும் அதுக்கு பூக்கள் வச்சு அலங்கரிச்சுட்டு நீங்கள் உங்களுடைய வேண்டுதலை வந்து முருகப்பெருமானிடம் மனமுருகி வேண்டலாம். அது மட்டுமல்ல, இந்த மாதிரி முருக வழிபாடு செய்யும் போது நம்ம பச்சை நிற ஆடை உடுத்துறது ரொம்ப நல்லது. ஆண்களா இருந்தா பச்சை நிற வேட்டி அண்ட் சட்டை போட்டுக்கலாம். பெண்களா இருந்தா பச்சை நிற சேலை வந்து கட்டிக்கலாம். நீங்க உங்களுடைய ஆஃபீஸ், உங்க ஒர்க்கிங் டைம்ல உங்க ஒர்க்கிங்கான ட்ரெஸ் போட்டுட்டு நீங்க சாமி கும்பிட்றீங்க இல்லையா, இந்த காலையும் மாலையுமாவது இந்த மாதிரி கிரீன் கலர் ட்ரெஸ் போடுறது ரொம்ப நல்லது. அடுத்து இந்த மாதிரி தைப்பூசத்திற்கு நீங்க 6 நாட்கள் விரதம் இருக்கீங்க அப்படின்னா தை வெள்ளியும் வந்து மிகவும் சிறப்பானது. உங்களால் 6 நாட்களுமே வந்து பக்கத்தில் இருக்கிற முருகர் கோயிலுக்கு போய் உங்களால் வழிபாடு செய்ய முடியும்னா நீங்க செய்யலாம். இல்லை உங்களால் அப்படி செய்ய முடியாது அப்படின்னா நீங்க உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அந்த நேரத்தில் பக்கத்தில் இருக்கிற முருகர் கோயிலுக்கு போய் நீங்க வழிபாடு செஞ்சுட்டு வரலாம். இந்த 6 நாட்களுமே வந்து உங்க வீடுகளில் வந்து நீங்க அசைவம் வந்து சமைக்கக்கூடாது. உங்க வீட்டில் உள்ளவர்களும் வந்து அசைவம் வந்து சமைச்சு சாப்பிடக்கூடாது. அடுத்து வந்து என்ன அப்படின்னா, இந்த 6 நாட்களுமே வந்து நீங்க தீய சொற்கள் எதுவுமே பேசாம நல்ல எண்ணத்தை மட்டும்தான் உங்க மனதில் வந்து நினைச்சு இருக்கணும். ஓம் முருகா அப்படிங்கிற மந்திரத்தை வந்து நீங்க உச்சரிச்சு கொண்டே வந்து இருக்கணும். அடுத்து பொதுவா தைப்பூசத்துக்கு விரதம் இருக்கிறீங்கன்னா நீங்க முடி வெட்டக்கூடாது. அடுத்து ஸ்லிப்பர்ஸ், செப்பல் போடுறது வந்து நீங்க அவாய்ட் பண்றதா ரொம்ப பெஸ்ட். ஆனா நீங்க உங்க ஒர்க்குக்காக கம்பல்சரி போட்டு தான் ஆகணும் அப்படின்னா அந்த டைம்ல வந்து அவாய்ட் பண்ண முடியாது. ஸோ அந்த டைம்ல வந்து நீங்க போட்டுக்கலாம். அடுத்து மிகவும் முக்கியமானது, இந்த தைப்பூசத்திற்கு 6 நாட்களும் வந்து நாம உபவாசம், அதாவது உணவு எதுவும் சாப்பிடாம விரதம் இருக்கலாமான்னு கேட்டீங்கன்னா அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம்தான். இப்ப நீங்க பொதுவா டெய்லியுமே இந்த 6 நாட்களுமே வந்து ஒரு வேளை அல்லது 2 வேளை வந்து உணவு சாப்பிடாம நீங்க மற்றொரு வேளை மட்டும் சாப்பிட்டு நீங்க விரதம் இருக்கலாம். இல்லைன்னா 6 நாட்களுமே ஒரு வேளை மட்டும் உணவு சாப்பிட்டு 2 வேளையும் வந்து சாப்பிடாம விரதம் இருக்கலாம். அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். உங்களுடைய ஹெல்த் வந்து நல்லா சப்போர்ட் பண்ண உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை, இல்லை நீங்க இந்த மாதிரி ஆல்ரெடி வந்து விரதம் இருந்திருக்கீங்க அப்படின்னா நீங்க வந்து நிச்சயமா வந்து உபவாசம் வந்து இருக்கலாம். ஆனா இப்போ ப்ரெக்னென்ட் லேடிஸ் இருக்கீங்க, இல்லை உங்களுக்கு ஏதாவது ஒரு ஹெல்த் இஷ்யூ இருக்கு அப்படின்னா நீங்க கண்டிப்பா வந்து ஃபுட் அவாய்ட் பண்றதை ஸ்டாப் பண்ணிக்கோங்க. நீங்க 3 வேளையும் சாப்பிட்டே வந்து நீங்க இந்த தைப்பூச விரதத்தை வந்து இருக்கலாம். நீங்க வந்து உபவாசம் இருக்கீங்க அப்படின்னா நீங்க பால், பழம் இல்லைன்னா வந்து அவல், இந்த மாதிரி சமைக்காத உணவுகளையும் வந்து நீங்கள் சாப்பிட்டு விரதம் வந்து இருக்கலாம். அடுத்ததாக வந்து என்ன அப்படின்னா, பெண்கள் வந்து இப்போ நீங்கள் உங்களால் ஒரு சில காரணங்களால 48 நாட்கள், 21 நாட்கள், 11 நாட்கள் மாலை போடாமல், அதாவது முருகருக்கு விரதம் இருக்க முடியாமல் இருக்கும். நீங்கள் 6 நாட்கள் இருக்கணும்னு நினைக்கிறீங்க, ஆனால் உங்களுக்கு வந்து மாதவிடாய் வருது, என்ன பண்ணலாம்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து விரதம் இருக்கலாம். ஆனால் வந்து நீங்கள் முருகருக்கு பூஜை செஞ்சு வழிபாடு செய்யக்கூடாது. நீங்கள் உங்கள் மனதார வந்து முருகனிடம் வந்து வேண்டிட்டு நீங்கள் பூஜை செஞ்சு வழிபாடு செய்யாதீங்க. உங்கள் வீட்டில் உங்கள் வீட்டில் உள்ளவர்கள் வந்து விளக்கேற்றி வழிபாடு செய்யலாம், ஆனால் நீங்கள் வந்து வழிபாடு செய்யக்கூடாது. இப்போ ஒரு 3 நாளையே உங்களுடைய பீரியட் கம்ப்ளீட் ஆயிடுச்சு அப்படின்னா, அடுத்ததான் நீங்கள் வீடு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டு நீங்கள் பூஜை செஞ்சு நீங்கள் அந்த ரெகுலராக வந்து வழிபாடு செஞ்சுக்கலாம். ஆனால் நீங்கள் பீரியடில் இருக்கீங்க அப்படின்னா அந்த டைமில் நீங்கள் காலையும் மாலையும் குளிச்சுக்கோங்க. ஆனால் உங்கள் பூஜை அறையில் போய் நீங்கள் வழிபாடு செய்யாமல் நீங்கள் நார்மலாக வந்து மனதார முருகனிடம் மனமுருகி வேண்டுனீங்கன்னா நிச்சயம் வந்து உங்களுடைய வேண்டுதல் வந்து நிச்சயமாக நிறைவேறும். அடுத்ததாக இந்த 6 நாட்களும் விரதம் இருக்க முடியாதவங்க நீங்கள் தைப்பூச திருநாளில் மட்டும் விரதம் இருக்கலாம். பொதுவாக நம்மளுடைய விரதம் வந்து என்ன அப்படின்னா, நம்ம எத்தனை நாட்கள் விரதம் இருக்கிறோமோ அந்த விரதம் வந்து தைப்பூச திருநாளில் வந்து முடிவடைகிற மாதிரி இருக்கணும். நீங்கள் பார்த்தீங்கன்னா 48 நாட்கள், 21 நாட்கள், 11 நாட்கள் விரதம் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து அவங்களுடைய விரதம் வந்து தைப்பூச திருநாள் முடியிற மாதிரி தான் வந்து விரதம் இருப்பாங்க. அதனால இந்த 6 நாள் விரதமும் கூட பிப்ரவரி 6ஆம் தேதி தொடங்கி பிப்ரவரி 11 தைப்பூச திருநாளில் வந்து முடிவடையுது. அதாவது 6 நாட்கள் தான் வந்து இந்த தைப்பூச விரதம் வந்து நம்ம கடைபிடிக்கிறோம். அடுத்து இந்த தைப்பூசத்திற்கு சிலர் வந்து அவர்களுடைய வேண்டுதலை வந்து நிறைவேற்றுவாங்க. பாத யாத்திரை சென்று வழிபடுவ செய்வாங்க. அல்லது வந்து என்ன பால் காவடி, பன்னீர் காவடி, புஷ்ப காவடி இந்த மாதிரி காவடி எடுத்து வந்து அவங்களுடைய வேண்டுதலை வந்து நிறைவேற்றுவாங்க. அது மட்டுமல்ல, இப்போ இந்த தைப்பூச திருநாளை நீங்க யாராவதற்கு அன்னதானம் உங்களால முடிஞ்ச அளவுக்கு அன்னதானம் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன்கள் வந்து கிடைக்கும். உங்களால நிறைய பேருக்கு அன்னதானம் செய்ய முடியலனாலும் ஒரு 2-3 பேருக்காவது அந்த தைப்பூச திருநாளை நீங்க அன்னதானம் செஞ்சீங்கன்னா அதற்கான பலன்கள் வந்து நிச்சயம் உங்களை வந்து சேரும். இந்த மாதிரி தைப்பூச திருநாளை முருகப்பெருமானிடம் மனமுருகி வேண்டி விரதம் இருந்தீங்கன்னா நிச்சயம் முருகர் உங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றுவார். இந்த மாதிரி தைப்பூசத்திற்கு விரதம் இருக்கிறவங்க நீங்க கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், வேல்மாறல், திருப்புகழ் இந்த மாதிரி முருகருக்கு உகந்த பாடல்களை படித்து நீங்க விரதம் இருக்கணும். இந்த மாதிரி விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செஞ்சீங்கன்னா நிச்சயம் உங்களுடைய வேண்டுதலை முருகர் நிறைவேற்றுவார். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.